எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது வற்றாத செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் நம்ம வீடுகளில் சுருக்கு பை வைத்து எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை எளிமையான முறையில் மேற்கொள்ளலாம், இதனால் எப்படி நம்ம வீடுகளில் பணம் நீர் போல ஊற்றெடுக்கும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பண தேவை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலுமே செலவுக்கேற்ற வருமானம் வருதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. போதவில்லை, பற்றவில்லை, பற்றாக்குறை இல்லை இப்படிங்கிற வார்த்தைகள் மட்டும்தான் ஒருவருடைய வாயிலிருந்து வந்துக்கிட்டே இருக்குது. 1 லட்சம் சம்பளம் வாங்கக்கூடியவங்க கூட பணம் பத்தலை அப்படின்னு சொல்லி மாத இறுதியில் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கும் தள்ளப்படுறாங்க. இப்படி இந்த மாதிரியான பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக ஒருவர் மேற்கொள்ள வேண்டிய முக்கியமான பரிகாரம் தான் இந்த சுருக்குப்பை பரிகாரம். இந்த பரிகாரத்தை மேற்கொள்வதற்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை நம்ம கடைபிடித்து செய்தோம் அப்படின்னா மட்டும்தான் அதனால நம்ம வீடுகளில் பணம் நீர் போல ஊற்றெடுக்கும். சரி, என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நம்ம வீட்டில் இல்லை அப்படிங்கிற வார்த்தையை பிரயோகிப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, அது பணம் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, இல்லை பொருட்கள் சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, சமையல் அறைக்கு தேவைப்படக்கூடியதாக இருந்தாலும் சரி, இல்லை அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்துவது அப்படிங்கிறத கண்டிப்பாக வீடுகளில் தவிர்க்கணும். இப்படி நம்ம செய்யும் பொழுதே கண்டிப்பாக ஓரளவுக்கு நம்ம வீட்டில் பற்றாக்குறை அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும், நிறைவு அப்படிங்கிறது நிறைய ஆரம்பிக்கும். இது முதல்ல கடைபிடிக்க வேண்டியது. எப்பயுமே நம்ம வீட்டில் நிறைவான பொருட்கள் இருக்குது, எல்லாமே நிறைவாக இருக்குது அப்படிங்கிற அந்த எண்ணத்தை மேலோங்க செய்வது அப்படிங்கிறத செய்யணும். நிறைய நேரங்களில் நம்மளை விட தாழ்வான நிலையில் இருக்கக்கூடியவங்களுடைய மனநிலையை எண்ணி பாருங்க. அப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களுடைய தரம் என்ன அப்படிங்கிறது புரியும். நம்ம எந்த அளவுக்கு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு உண்டான புரிதலும் ஏற்படும். எப்பயுமே அடுத்தவர்களோடு ஒப்பிடுவது அப்படிங்கிறது ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களுக்கு செய்யலாம். ஏதாவது ஒரு போட்டிகள் நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது ஒப்பிட்டு நம்ம போட்டி போடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஆனால் பணம் சார்ந்த விஷயங்கள், பொருள் சார்ந்த விஷயங்களை நம்ம ஒப்பிட ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக நம்மளுடைய மன நிம்மதி அப்படிங்கிறது குலைய ஆரம்பிக்கும். அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்தையுமே கொஞ்சம் உங்களுக்குள்ள மேம்படுத்தி கொண்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சுருக்குப்பை பரிகாரத்தை செய்து பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் பணவளமானது சேர்ந்து கொண்டே இருக்கும். சரி, இந்த பரிகாரத்துக்கு நமக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுருக்கு பை இது நமக்கு நிறைய நகை கடைகளில் தராங்க. இல்லை நமக்கு காசு கொடுத்தா கூட பூஜை ஸ்டோர்கள்லையோ இல்லை நாட்டு மருந்து கடைகள்லையோ கேட்டிங்க அப்படின்னு சொன்னாக்க சுருக்கு பை மாதிரி நிறைய வண்ணங்களில் டிசைன்ஸில் எல்லாமே வருது. அதில் நமக்கு தேவைப்படக்கூடிய நிறம் அப்படின்னு சொல்லி பார்த்தா சிவப்பு நிறம் கண்டிப்பாக தேவை. சிவப்பு நிற சுருக்கு பையாக பார்த்து வாங்கிக்கோங்க. இரண்டாவதாக தேவைப்படக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள். விரலி மஞ்சள் இல்லைனா குண்டு மஞ்சள் எது உங்கள்கிட்ட இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஆனால் புதுசாக வாங்கி மட்டும்தான் பயன்படுத்தணும். இதுக்கு அடுத்ததாக 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் மிளகு. புது மிளகு பேக்கெட்டை ஓப்பன் செஞ்சுட்டு மீதம் இருக்கக்கூடியதை நீங்கள் சமையலறையில் சமையலுக்காக பயன்படுத்திக்கலாம். 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய மிளகா மட்டும் பார்த்து எடுத்துக்கோங்க.
அடுத்ததாக நான்காவது தேவைப்படக்கூடியது 11 ரூபாய். ஒரு 10 ரூபாய் தாளையும் 1 ரூபாய் நாணயத்தையும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் 2 5 ரூபாய் நாணயங்களும் 1 ரூபாய் நாணயத்தையும் எடுத்துக்கலாம். இல்லை எல்லாமே 1 ரூபாய் நாணயமாக கூட 11 நாணயங்களை நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுடைய விருப்பம் தான். மொத்தத்தில் 11 ரூபாய் எடுத்துக்கணும். அடுத்ததாக தேவைப்படக்கூடியது முழு ஜாதிக்காய். நமக்கு நாட்டு மருந்து கடைகள்லையும் பூஜை ஸ்டோர்கள்லையும் இது கிடைக்கும். ஒரு ஜாதிக்காயை மட்டும் வாங்கி நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. நான் சொல்கிற பொருட்கள் எல்லாமே நீங்கள் புதுசாக வாங்கி மட்டும்தான் செய்யணும். வீடுகளில் வேறு பரிகாரங்களுக்கு பயன்படுத்தினது இல்லை வீட்டில் இருக்க நான் எந்த பரிகாரத்துக்கும் இது நாள் வரைக்கும் பயன்படுத்தினது இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது கூட அதை தவிர்த்துக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் புதுசாக வாங்கி பொருட்கள் வாங்கி செய்தால் மட்டும்தான் அதனால் நமக்கு மிகுதியான பலன்கள் கிடைக்கும். இப்போ நம்ம ஓரளவுக்கு என்னெல்லாம் பொருட்கள் தேவை அப்படிங்கிறத பார்த்துட்டோம் இல்லைங்களா? இப்போ நம்ம அடுத்ததாக இந்த பரிகாரத்தை என்னைக்கு மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாட்களில் மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வெள்ளிக்கிழமை நாளில் ஒன்று அதிகாலை நேரமான பிரம்ம முகூர்த்தத்தில் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அந்த நேரம் உங்களுக்கு ஒத்து வரலை அப்படின்னு சொல்லும் பொழுது மாலை விஷ்ணு முகூர்த்த நேரம், அதாவது மாலை விளக்கேற்றுறோம் பார்த்தீங்களா, உப்பு தீபம் ஏற்றி வைத்து விளக்கேற்றுவோம் இல்லைங்களா, அப்போ அந்த நேரத்தில் கூட இந்த சுருக்குப்பை பரிகாரத்தை மேற்கொள்ளலாம். ஒருவேளை உங்களுக்கு வெள்ளிக்கிழமை நாள் சாத்தியப்படவே மாட்டேங்குது, ஏன்னா நான் கோவில்களுக்கு போவேங்க, என்னால் இந்த நேரத்தில் செய்ய முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வியாழக்கிழமை நாளில் வரக்கூடிய குபேர காலம் இருக்குது பாருங்க, மாலை 5 to 8 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குபேர காலத்தில் இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளலாம். வியாழக்கிழமையும் ஒத்து வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும் பொழுது புதன்கிழமை நாளில் வரக்கூடிய புதன் ஹோரை நேரத்தில், அதாவது காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் ஹோரை நேரத்திலையும் இந்த பரிகாரம் செய்துக்கலாம். 3 நாட்கள் சொல்லியிருக்கிறேன். இந்த 3 கிழமைகளுமே உங்களுக்கு ஒத்து வர மாட்டேங்குதுன்னா பௌர்ணமி தினங்களில் செய்துக்கலாம். எந்த ஒரு விதிவிலக்கும் கிடையாது. இப்போ நம்ம எந்த நாளில் செய்யணும், என்ன மாதிரியான பொருட்கள் தேவைங்கிறது பார்த்தாச்சு. இப்போ அடுத்ததாக பரிகாரத்தை எப்படி மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சுருக்கு பை வாங்கிட்டு வந்ததுமே அதை சுத்தமான நீரில் கழுவி எடுப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. கழுவி ஆற வச்சு வச்சிருங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா பன்னீர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பன்னீரை கொஞ்சமாக தெளிப்பது அப்படிங்கிறத செய்யணும். பன்னீரை தெளித்ததுக்கு அப்புறமா இந்த சுருக்கு பைக்குள்ளே இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் பொருட்கள் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். முதல்ல சேர்க்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, விரலி மஞ்சள் இல்லைன்னா குண்டு மஞ்சள் எது நீங்கள் எடுத்துருக்கிறீங்களோ அதை முதல்ல நீங்கள் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். இதுக்கு அடுத்தபடியாக நம்ம எடுத்து வைத்திருக்கக்கூடிய 11 ரூபாய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 11 ரூபாயை சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இரண்டு பொருட்களையுமே சேர்த்ததுக்கு அப்புறமா அடுத்தது நம்ம எந்த பரிகாரம் மேற்கொண்டாலுமே பச்சை கற்பூரம் கட்டாயமாக இடம்பெறணும். ஏன்னா பணம் சார்ந்த விஷயங்களுக்கு பரிகாரம் செய்யும் பொழுது பச்சை கற்பூரம் இடம்பெறணும். அதனால் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்துருங்க. இதுக்கு அடுத்தபடியாக நம்ம எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஜாதிக்காய் மற்றும் மிளகை சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஜாதிக்காய் பொதுவாகவே பணத்தோடு சேரும் பொழுது எல்லா விதத்துலையுமே நமக்கு பணவரவானது ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதுலேயும் விரலி மஞ்சள் மற்றும் நம்ம மிளகு சேர்த்திருக்கக்கூடிய காரணத்தால் பணம் சார்ந்த விஷயங்களை நமக்கு ஏற்படக்கூடிய தடைகள், இப்போ நமக்கு ஏதாவது ஒரு நேரங்களில் பணம் வர வேண்டியது இருக்குது, வராமல் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதோ, இல்லை நமக்கு பண தேவைகள் பூர்த்தி அடையணும் அப்படின்னு சொல்லும் பொழுதோ, கண்டிப்பாக அதனால் ஏற்படக்கூடிய துஷ்ட சக்தியினுடைய தாக்கத்தை வேறு இருக்கக்கூடிய விதத்தில் தான் இந்த மிளகு மற்றும் மஞ்சளானது இடம்பெறுது. அதனால் கட்டாயமாக இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்துடுங்க. சரி, இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம வீட்டு பூஜை அறையில் பூஜை செய்யக்கூடிய சமயத்தில் சேர்த்ததுக்கப்புறமா எந்த இடத்துல கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டினுடைய பணப்பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி இந்த குறித்த நேரத்தில் நம்ம பொருட்கள் அனைத்தையுமே சுருக்கு பையில் சேர்த்து அதை நம்ம வீட்டோட பணப்பெட்டியிலையோ இல்லை தங்கம் சார்ந்த விஷயங்களில் தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்குது, அந்த தங்கம் சேருவதில் சிக்கல்கள் வருது, இல்லை அடகுல இருக்கக்கூடிய நகைகள் எதையுமே மீட்டெடுக்க முடியல அப்படின்னு சொல்லும் பொழுதும் தங்க நகையை விற்கக்கூடிய இடத்துல நம்ம இந்த சுருக்கு பை வைப்பது அப்படிங்கிறதும் செய்துக்கலாம். மொத்தத்தில் நமக்கு எந்த ஒரு தேவை இருக்கோ அந்த தேவை பூர்த்தி அடைவதற்கு இந்த சுருக்கு பை பரிகாரம் மேற்கொண்டாலே கண்டிப்பாக அதனால் நமக்கு மிகுதியான பலன்களானது கிடைக்கும். குறிப்பிட்ட சமையலறையில் என்றென்றைக்குமே தானியத்திற்கு பஞ்சம் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது அரிசி வைக்கக்கூடிய பானையில் கூட இந்த பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து வைப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். மொத்தத்தில் எல்லா விதத்துலையுமே நமக்கு செல்வங்களை வாரி தரக்கூடிய விதத்தில் தான் இந்த சுருக்கு பையானது அமையுது. இப்படி நீங்கள் எந்த இடத்துல வைத்தாலும் சரி அந்த நாளில் தொடங்கி 48 நாட்கள் வரைக்குமே அந்த பொருட்கள் எல்லாமே அதே இடத்துல இருக்கலாம். அதனுடைய தன்மை நல்லா இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் அவ்வப்போது சரி பார்த்து கொள்ளணும். 48 நாட்கள் நிறைவடைந்ததுக்கு அப்புறமா அதில் இருக்கக்கூடிய நாணயத்தை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. மீதம் இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே எடுத்து ஒன்று நீங்கள் ஒரு மலக்காயுத பேப்பர்லேயோ இல்லை பேப்பர்லேயோ சுற்றி கால்படாத இடத்துல போடுறதுனால செய்துக்கலாம். இல்லை ஓடுகின்ற நீர் பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஓடுகின்ற நீரில் விடுவதனால செய்துக்கலாம். உங்களுடைய விருப்பம்தான். மீதம் இருக்கக்கூடிய அந்த சுருக்கு பை மற்றும் நாணயத்தை வைத்து இந்த 48 நாட்களுக்குள்ளே நமக்கு பணம் சார்ந்த விஷயத்தில் ஏதோ ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது தொடர்ந்து இதே முயற்சியை நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக கை மேலே பலன் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா நமக்கு வீடுகளில் பணம் நீர் போல ஊற்றெடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சுருக்கு பை வைத்து எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை எளிமையான முறையில் மேற்கொள்ளலாம், இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய மிகுதியான பலன்கள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நன்றி, வணக்கம்.